Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். சமையலில் என்னென்ன தவறுகள்லாம் நம்ம செய்கிறோம், அதை இனிமேல் செய்யக்கூடாது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு எண்டு ஸ்க்ரீனில் சமையல் டிப்ஸ்க்கான வீடியோ வைக்கிறேன், டைம் கிடச்சா அதையும் நீங்கள் பாருங்கள். ஃப்ரிட்ஜில் இந்த பொருட்களை வச்சு சாப்பிட்டிங்கன்னா கண்டிப்பாக ஆபத்து நிச்சயம். ஃப்ரிட்ஜு வந்ததுலேருந்து எந்த பொருள் மிச்சமானாலும் அது காய்கறிகளோ பழங்களோ சமைத்த உணவுகளையோ நம்ம ஃப்ரிட்ஜில் தூக்கி அப்படியே வச்சிடுறோம். ஆனால் சில பொருட்களை ஃப்ரிட்ஜில் வைக்கிறப்ப அது நமக்கே ஆபத்தாயிரும். அப்படிப்பட்டது தான் வாழைப்பழமும் உருளைக்கிழங்கும். உருளைக்கிழங்க நீங்கள் வெளியில் வச்சு யூஸ் பண்ணுறப்பயே அது ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும். வாழைப்பழமும் ரொம்ப சீப்பானது தான், நீங்கள் அப்பப்போ வாங்கி கூட சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா காயாக இருந்துச்சுன்னா ரெண்டு நாளைக்கு வெளியிலேயே நல்லாவே இருக்கும். இந்த வாழைப்பழத்தையும் உருளைக்கிழங்கையும் மறந்தும் கூட ஃப்ரிட்ஜில் வச்சிடாதீங்க. நம்மள பலரும் பொரியலோ குழம்போ செய்கிறப்ப ஃபைனல் டச்சுக்கு கொத்தமல்லி தூவி இறக்குறது வழக்கம். ஆனால் குழம்போ பொரியலோ அடுப்பில் இருக்கப்பயே கொத்தமல்லி இலையை போடக்கூடாது. இறக்குனதுக்கு அப்புறம் தான் கொத்தமல்லி இலையை தூவணும். ரசம் செய்கிறப்ப ரசத்துக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் நீங்கள் சேர்த்ததுக்கப்புறம் நொர நொறையாக வரும்ல, அந்த டைம்லேயே ரசத்தை ஆஃப் பண்ணிடணும். ரசத்தை ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. கொஞ்ச நேரம் கூட கொதிக்க விட வேண்டிய அவசியம் இல்லை. நொர நொறையாக வரும்ல, அந்த டைம்லேயே ஆஃப் பண்ணிடுங்க. ரசத்தை கொதிக்க வச்சிங்கன்னா ரசம் கடுத்து போன மாதிரி ஆயிரும், டேஸ்டே இருக்காது. காய்கறிகளை நறுக்கிறப்ப இந்த தவறை செஞ்சிடவே செஞ்சிடாதீங்க. காய்கறிகளை நறுக்கிறப்ப ரொம்பவும் பொடி பொடியாக நறுக்கி நீங்கள் வேக வச்சு சாப்பிட்றப்ப காய்கறிகளில் இருக்கக்கூடிய சத்துக்கள்லாம் நமக்கு முழுமையாக கிடைக்காம போயிடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். காஃபி போட போகிறீங்கன்னா பாலில் காஃபி தூளையும் ஜீனியும் போட்டுட்டு ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். அதே நீங்கள் டீ போட போகிறீங்க அப்படின்னா மட்டும் டீ தூளும் ஜீனியும் போட்டுட்டு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வைங்க. காஃபிக்கு ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. அப்படி கொதிச்சிச்சின்னா காஃபியோட டேஸ்ட்டே போயிடும். கீரை பொரியலோ கூட்டோ குழம்போ செய்கிறப்ப இந்த தவறை செஞ்சிங்கன்னா கீரை சாப்பிட்டு உங்களுக்கு எந்த பலனுமே இல்லை. அதாவது கீரை பொரியல் கூட்டு குழம்பு செய்கிறப்ப மூடி போட்டு மட்டும் சமைக்கக்கூடாது. கீரையை நீங்கள் மூடி போட்டு சமைச்சிங்கன்னா கீரையில் இருக்கக்கூடிய சத்துக்கள்லாம் அழிஞ்சு போயிடும். மோர் குழம்பு செய்கிறப்ப இந்த தவறை மட்டும் செஞ்சிட்டிங்கன்னா உங்கள் குழம்பே ஸ்பாயில் ஆயிரும். மோர் குழம்பு ஆறுற வரைக்கும் மூடி போட்டு மூடவே கூடாது. மோர் குழம்பு சூடாக இருக்கிறப்பே நீங்கள் மூடி போட்டு மூடிட்டிங்கன்னா மோர் குழம்பு நீர்த்து போன மாதிரி ஆயிரும், டேஸ்ட்டும் வராது.
சூடாக உணவுப் பொருட்களை சமைச்சிட்டு இருக்கிறப்பையோ இல்லை சமைச்சு முடித்த உணவுகள் சூடாக இருக்கப்பையோ எலுமிச்சம்பழத்தை மட்டும் பிழிஞ்சிடவே கூடாது. கொஞ்சம் ஆற விட்டு தான் லெமனை புளியணும். தக்காளியையும் வெங்காயத்தையும் ஒன்றா சேர்த்து வதக்கவே கூடாது. ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, மிளகா எல்லாம் போட்டதுக்கப்புறம் வெங்காயத்தை வதக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தக்காளியை சேர்த்து வதக்குறப்ப உணவும் நல்லா ருசியாக இருக்கும், சத்துக்களும் நமக்கு அப்படியே கிடைக்கும். குலோப் ஜாமுனை பொரிச்சு எடுக்கிறதுக்கு நெய்யோ எண்ணெயோ சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் எண்ணெய் காயக்கூடாது. லைட்டாக சூடானதுக்கப்புறமே மிதமான சூட்டில் வச்சுக்கிட்டு குலோப் ஜானை போட்டுருங்க. நீங்கள் ரொம்ப சூடான எண்ணெயிலையோ நெய்லையோ குலோப் ஜாமுனை போடுறப்ப அது கருகி போயிடும், வேஸ்ட் ஆயிரும். ஒரு சில குழம்பு வைக்கிறப்ப தேங்காய் பால் சேர்த்து சமைப்போம். அப்படி தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் குழம்பு ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. சில உணவுகளை நம்ம சமைக்கிறப்ப பெருங்காயத்தை தாளித்து சேர்ப்போம். அப்படி பெருங்காயத்தை தாளிக்கிறப்ப எண்ணெய் ரொம்ப காஞ்சிருக்கக்கூடாது. லைட்டாக சூடாக இருக்கிறப்பயே நீங்கள் பெருங்காயத்தை போட்டு தாளிச்சுக்கலாம். காய்கறிகளை கழுவுறப்ப இனிமேல் இந்த தவறை மட்டும் செஞ்சிடாதீங்க. காய்கறிகளை நறுக்கிறதுக்கு முன்னாடியே தண்ணியில் நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் நறுக்கணும். நறுக்கிறதுக்கு முன்னாடி காய்களை தண்ணியில் போட்டு ஊற வைக்கிறதோ, காய்கறிகளை நறுக்குனதுக்கு அப்புறமா தண்ணியில் கழுவுறதோ கூடாது. அப்படி செய்கிறப்ப நமக்கு சத்துக்கள் கிடைக்காம போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இந்த வீடியோவில் சமைக்கிறப்ப நம்மள பலரும் இயல்பாக செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் எது எதெல்லாம் தவறாக அமையுது அப்படிங்கிறதையும், சமைக்கிறப்ப என்னென்ன விஷயங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு தான் பார்த்தோம். இனிமேல் இந்த தவறெல்லாம் சேஞ்ச் பண்ணிக்கிட்டு காய்கறிகளோட சத்துக்கள் அப்படியே கிடைக்கிறதுக்கு நீங்கள் உங்கள் குடும்பத்துக்கு உதவுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.